வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை உங்கள் தகவல் தளத்தில் செய்தி துளிகளாக காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சார். நாடாளுமன்றத்தில் 44 திருத்தங்களுடன் வக்பு வாரிய சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் இந்த மசோதா கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சாதி மத வேறுபாடுகளுக்கு இடமளிக்காமல் பண்பாட்டு விழாக்களை எல்லோரும் கொண்டாட வேண்டும் என்றும், மனிதநேயம் மக்கள் ஒற்றுமையை போற்றுவோம் என்றும் மாமதுரை விழாவை காணொலி மூலம் துவங்கி வைத்து முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசினார். தமிழகம் முழுவதும் ஒரே நாளில் 56 போலீஸ் உயர் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். கரூர், பெரம்பலூருக்கு புதிய போலீஸ் சூப்பரண்டன் நியமிக்கப்பட்டுள்ளனர். திருச்சியில் நடிகர் விஜய் கட்சியின் முதல் அரசியல் மாநாடு பொன்மலை ஜி கார்னர் மைதானத்தில் செப்டம்பரில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். காங்கிரஸ் மற்றும் திமுக ஆகிய கட்சிகள் அரசியல் காரணங்களுக்காக வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்பார்ப்பதாக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை விமர்சித்துள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக 33 தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். அவர்கள் சென்ற நாட்டுப் படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. வங்காள தேசத்தில் வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வரும் நிலையில் வன்முறைக்கு பலியானோர் எண்ணிக்கை 560ஆக உயர்ந்துள்ளது. 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கடந்த 2 ஆண்டுகளைப் போன்று இந்த ஆண்டும் வீடுகள் தோறும் மூவண்ண கொடி ஏற்றும் திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதற்காக தலைமை தபால் நிலையத்தில் தேசிய கொடி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் தெருநாய்கள் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்திருப்பதாகவும் அவற்றை கட்டுப்படுத்துவது குறித்து மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க வேண்டும் என மதுரை ஹைகோர்ட் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை முதன்மை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டார். அவர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்ட நிலையில் வருகிற 16ஆம் தேதி சாட்சி விசாரணை துவங்கும் என நீதிபதி அறிவித்துள்ளார். தங்கம் விலை பவுனுக்கு ரூபாய் 160 குறைந்து காணப்பட்டு வருகிறது. இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மீண்டும் மற்றொரு செய்தி துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.